வரக்கூடாது. பழி வாங்குறதுக்கு வலிமை வேணுமா, மன்னிக்கிறதுக்கு வலிமை வேணுமா சொல்லுங்க? பழி வாங்குறது ஈஸி, ரொம்ப ஈஸி. மன்னிப்பதற்கு தான் வலிமை வேணும். பழி வாங்குவதை கற்றுத் தந்திருந்தால் ஒரு அளவில் இஸ்லாமியர்கள் இல்லை. ஒரு பண்பு அல்லது பத்திரிகையில் வருகிறது. ஒவ்வொரு நாளும் கற்பழிப்பு, பெண்கள் கற்பழிப்பு. நாம் ஒவ்வொரு நாளும் அப்படி வருகின்ற போது எந்த சமூகத்தை கற்பழிக்கும் குற்றங்களில் ஈடுபடுவது இல்லை, பெரும் கொள்ளைகளில் எல்லாம் ஈடுபடுவது இல்லை. இதெல்லாம் இந்த சமூகத்தினுடைய பண்புகள் என்று ஆய்வுபூர்வமாக நீங்கள் சொல்ல வேண்டும். அதைவிட முக்கியமாக எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. ஒரு வகையில் மழை பெய்வதும் இறைவன் செயல்தான். அது ஒரு நன்மை உண்டு. காரணம், பெரிய மேடையில் பேசுவது என்றால் அது ஒரு மேடை பேச்சு. உடம்பு இருக்கும், உயிர் இருக்கும், அதனுடைய மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களுக்கு எனக்கும் இடையே ஒரு இடைவெளி இருக்கும் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா, ஒரு இடைவெளி கட்டாயம் இருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா, இறைவனுடைய ஒரு சின்ன குடும்பம் கூடி வந்திருக்கலாம். இது ஒன்றும் விழா அல்ல, இது ஒரு இறை குடும்ப நிகழ்வு அப்படின்னு ஒரு ஃபீலிங் வர்றா இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணை பார்க்க முடியுதா இல்லையா? இந்த கண்களுக்கு கண் பார்ப்பதை போல ஒரு உறவு இடை என்பது வேறு உண்மையிலே இல்லை. அதான் எல்லாம் இறைவன் செயல். யாருக்கு தெரியும்? ஃபாதர் ஜெகதீஷ் பாரு, இன்னும் கொஞ்சம் நாள்ல ஒரு மௌலவி அலீம் ஃபாதர் ஜெகதீஷ் பாரு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் ஒரு ஐயா சொன்னாரு. எல்லாம் ஆபிரகாமுடைய மக்கள் தானே இல்லையா? இறைவழி வந்தவர்கள் தானே. அதுவும் எனக்கு சில மாணவர்களை பிள்ளைகள் என்றுதான் சொல்ல வருகிறது. பிள்ளைகளை பார்க்கிற போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா ஸல்லல்லாஹு நபி அவர்களுடைய மனிதநேய ஆளுமையை பற்றி பேசுவதற்கு எனக்கு தலைப்பு தரப்பட்டாலும், இஸ்லாம் எப்படி இன்றைக்கு மனிதநேயத்தில் மானுடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறது, இதை இங்கே இருக்கிற பிள்ளைகள், இளைஞர்கள் நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். உங்களை பார்க்கிற போது அந்த தாட் ப்ராசஸ் எண்ணமே எனக்கு வருகிறது. காரணம், உலகம் இன்றைக்கு அழிவு திசையில் செல்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, எனக்கு பிடித்திருக்கிறது, எனவே அதை செய்கிறேன் என்றுதான் படித்தவர்களும் எந்த படித்தவர்களும் ஒரு நிலைப்பாடு இருக்கிறார்கள்.
ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்வது அது இதில் என்ன ஒரு விபரீதம் இருக்கிறது என்று கேட்கிற ஒரு கூட்டம் வலுவாக வருகிற போது அது அறப்பிழை, இறைவனுக்கு எதிரானது என்று துணிவோடு உலகப்பரப்பில் சொல்வதற்கு இஸ்லாம் இருக்கிறது என்பது அது மானுடத்திற்கான பாதுகாப்பு, மானுடத்திற்கான மிகப்பெரிய பாதுகாப்பு. பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு கிளர்ச்சி வருகின்ற பொழுது அது தவறு, அது பிழை, அப்படி இருத்தல் இறைவனுடைய திட்டத்துக்கு எதிரானது என்று சொல்வதற்கு இஸ்லாம் இருக்கிற போது அதை மானுடத்தை காக்கிற பணியை செய்கிறது. அது சாதாரண பணி அல்ல. அப்ப சமகாலத்தில் ஏன் இஸ்லாத்திற்கான தேவை இந்த உலகத்தில் இருக்கிறது? நம் மீது ஏன் நான் பொதுக்களத்திலே பேசி வருகிறேன் இஸ்லாமிய மக்களுக்காக என்றால், நான் ஒரு நாள் எலெக்ஷனுக்காக வரப்போவதில்லை, ஓட்டு கேட்க வரப்போவது இல்லை, வரப்போவதும் கிடையாது. ஆனாலும் ஏன் பேசுகிறேன் என்றால், உண்மையில் இந்த சமூகத்திற்கும் நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் பெரும் பங்கு நல்குகின்ற ஒரு சமூகம் இந்த அளவுக்கு இந்தியாவில் குற்றப்படுத்தப்படுகிறது, கரைப்படுத்தப்படுகிறது, காயப்படுத்தப்படுகிறது என்பதை என் இதயத்தில் உண்மையிலேயே உணர்ந்து உள்ளத்தில் பல நாள் அழுத காரணத்தினால்தான் இப்படி அழைக்கிற போதெல்லாம் நான் எல்லா மேடைகளுக்கும் செல்கிறேனே அன்றி நான் மேடை பேச்சாளன் அல்ல. இன்று வரைக்கும் உண்மையில் ஒரு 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 பேச்சை ஒரு பொருளுக்கான வருமானமாக கருதியோ வேற எந்த வகையிலோ அல்லது வாழ்த்து கிடைக்கும், கரவொலிகள் கிடைக்கும் என்று எந்த மேடைக்கும் நான் சென்றதும் இல்லை, செல்லப்போவதும் இல்லை. அவ்வகையில் பார்த்தோம் என்றால் இதை நாம் பொது பதிவாக பலருக்கு சென்று சேர வேண்டும். ஏன் இஸ்லாம் சமூகம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது என்பதை பொது சமூகத்திற்கு நான் ஒரு இஸ்லாமியர் அல்லாதவனாகிய நான் எடுத்து சொல்லி கேட்க விரும்புகிறேன். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இருக்கு. டாஸ்மாக்ல போய் ஒவ்வொரு நாளும் கணக்கெடுத்து பார்த்தோம் என்றால் எங்காவது நான் பார்க்கல எங்காவது, ஆனால் தமிழ் சமூகத்திடம் கேட்க வேண்டும், எங்காவது குடித்து விட்டு தெருவில் புரண்டு கொண்டிருக்கிற ஒரு இஸ்லாமிய சகோதரனை என் வாழ்நாளில் இதுவரை பார்த்திருக்கிறேனா என்றால் இல்லை. இந்த சமூகத்தினுடைய ஒழுக்கம், நாம் யாருமே 100% ஒழுக்கமாகவும் கட்டுக்கோப்பாகவும் இருந்துவிட முடியாது. ஆனால் ஒரு சமூகத்தின் மீது பிழையும் பழியும் சுமத்துகிற போது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை என்னை போன்றவர்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. எங்காவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் பார்வைகளில் உள்ளவர்கள் ஏதேனும் யாராவது குடிச்சு மிதமிஞ்சி குடிச்சு வீதியில விழுந்து கிடக்கிறது நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
ஆமாவா இல்லையா சொல்லுங்க. இல்ல, பெருமிதத்தோடு நீங்கள் சொல்ல வேண்டாமா? எங்கள் சமூகத்தவர்கள் எவரும் இப்படி விழுந்து வீதியில் கிடப்பது இல்லை. உண்மையில் கிறிஸ்தவ சமூகமோ ஏனைய சமூகங்களோ 100ல் ஒரு 30% பேர் குடிகாரர்களாக இருந்தால் இஸ்லாமிய சமூகத்தில் ஒருவேளை 3% தான் இருப்பார்கள். அவர்களும் வெளியில் யாரும் தெரிந்து விடாதபடி அந்த பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் தானே தவிர இந்த ஊருக்கு குடிகாரன் என்று பெயர் இருக்கிற ஒரு அளவில் இஸ்லாமியர்கள் இல்லை. ஒரு பண்பு அல்லது பத்திரிகையில் வருகிறது. ஒவ்வொரு நாளும் கற்பழிப்பு, பெண்கள் கற்பழிப்பு. நான் ஒவ்வொரு நாளும் அப்படி வருகின்ற போது எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று அதை பார்ப்பேன். எந்த சமூகத்தை சார் ஒரு சமூகவியல் பாடம். எவ்வளவு நேரம் பேசுறாங்க? பேசலாம். பக்கத்துல கட்டிங் பண்ண போறோம். சொல்லி எல்லாமே அப்ப பார்க்கிற போது உண்மையிலேயே இப்படி ஒரு சமூகவியல் ஆய்வை கடந்த பல ஆண்டுகளாக நான் செய்து வருகிறேன். எந்த சமூகத்தையும் பழி செய்வதற்காக அல்ல, எந்த சமூகத்தையும் பழி செய்வதற்காக அல்ல. ஆனாலும் ஒரு பெண் கற்பழிப்பு என்கின்ற அந்த செய்தி வருகிற போது இன்று வரைக்கும் என்னுடைய ஆய்வில் ஒரு இஸ்லாமியர் கூட ஒரு பெண்ணை கற்பழித்தார் என்கின்ற செய்தியை நான் படிக்கவில்லை. இது எவ்வளவு பெருமிதம் உங்களுக்கு. ஆக மானுட பண்புகளை தன்னகத்தை கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தை இவ்வளவு பழிக்கிறார்களே, இவ்வளவு இழிக்கிறார்களே, இவ்வளவு கரைப்படுத்துகிறார்களே என்கின்ற அந்த ஆதங்கத்திலும் வலியிலும் தான் நான் இன்று ஒரு பொது குரலாக, இஸ்லாமிய மக்களுக்காக ஒரு குரலாக இருப்பதால் பெரும் கொள்ளை நடக்கிறது. இப்படிப்பட்ட கொள்ளைகள் எல்லாம் இஸ்லாமியர்கள் பேர் வருவதை நான் பார்ப்பது இல்லை. ஆனால் இந்த சமூகத்தை தான் பயங்கரவாத சமூகம், குற்ற சமூகம், வன்முறை சமூகம் என்பதாக கட்டமைக்கிறார். எனவே இதை உடைக்க வேண்டிய பொறுப்பு நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. காலம் இன்று அல்ல, காலம் முழுமைக்கும் மானுடத்தினுடைய நம்பிக்கையாக இருக்க போவது நீங்கள் பிள்ளைகளாகிய நீங்கள். ஸல்லல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையை கூட நீங்கள் பலவற்றை பார்த்தால் நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியது அல்ல, நீங்கள் இருக்கிறவர்கள் அறிந்த பெருமக்கள். ஆனால் எனக்கு அவருடைய வாழ்க்கையுடைய பாடங்கள் என்று பார்த்தோம் என்றால் அவரே ஒரு என்ன சொல்வது, கைவிடப்பட்டு சொல்ல மாட்டேன், ஆனாலும் பெற்றோர் இல்லாமல் வளர்வது என்பது எவ்வளவு பெரிய வலி இல்லையா? உறவினர்கள் வளர்த்தால் பெற்றோர் இல்லாமல் வளர்வது எவ்வளவு பெரிய வலி. படிக்கிற பிள்ளைகள் நீங்கள் சொல்லுங்கள், ஸல்லல்லாஹு அவர்களுக்கு எத்தனை வயது அவருடைய தந்தை இறந்த போது?
Very good. சத்தம் இல்லாம கைதட்டுங்க. கரெக்டா சத்தம் இல்லாம எனக்கு பசங்களை கைதட்டலாம்னு தெரியாது, அதனால தான் கேட்டேன். சத்தம் இல்லாம கரெக்டா சொன்னார். அவர் ஒருவேளை தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே தந்தையை இழந்து விடுகிறார். எத்தனை வயதாகிற பொழுது தாயை இழக்கிறார்? 6 வயதில் நல்லா படிக்கிறாங்க. 6 வயதில் தந்தையை தாயை இழக்கிறார். அமீரா அவர்களை இழக்கிறார். அப்போ என்னதான் தாத்தா இருந்தாலும், என்னதான் மாமா இருந்தாலும், அளவற்ற அன்பை அவர்கள் தந்தாலும், தாயும் தந்தையும் இல்லாமல் வளர்வது அது பெரிய வலி. நன்றாகத்தான் வளர்த்தார்கள், உறவுகள் அவரை அனாதையாக விடவில்லை. ஆனாலும் கூட தாயும் தந்தையும் இல்லாமல் வளர்வது அது பெரிய வலி. அந்த வலியிலிருந்து அவர் வலிமையாகிறார். தமிழில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சொல் வலி. ஏன் நான் சொல்லியிருக்கிற பல மேடைகள்ல ஏன் ஏன் தெரியுமா? ஏன் வலியின் வழியே வருவதுதான் வலிமை. வலி இல்லாமல் வலிமை. எனவே உன்னை காயப்படுத்துகிறார்களா, அசிங்கப்படுத்துகிறார்களா, அவமானப்படுத்துகிறார்களா, ஆத்திரமும் கோபமும் வருவதல்ல. உள்ளுக்குள் நாம் வலிமையை வளர்த்துக் கொள்கிறோம். வலியில் இருந்து வருவதுதான் வலிமை. வலி இல்லாமல் வலிமை கிடையாது. அதனால வலிமை நமக்கு உண்டாகும். எனவே ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த வலிகளை சுமந்து கொண்டே அவர் மன்னிப்பை பெரும் ஆயுதமாக மாற்றுகிறார், அன்பை பெரிய ஆயுதமாக மாற்றுகிறார். பெற்ற உறவுகள் இல்லாமல் இருப்பது என்பது ஒரு வகையான ஒரு அனாதையாக இருப்பதுதான். எனவேதான் அவர் சொன்னார், உங்கள் வாழ்வில் நீங்கள் அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் அன்பு செய்வீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் என்னுடைய தோழர்களாக அருகில் இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு தோழர்களாக நீங்கள் அருகில் இருக்க வேண்டும் என்றால் யாருக்கு நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும்? அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும். அண்டை வீட்டில் பசியாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்தும் நீங்கள் உணவு உண்டீர்கள் என்றால் உங்களை பற்றி ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் சொல்லுங்களேன், படிச்ச போறீங்க. சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார் சொல்லுங்க, படிக்க முடியும் சொல்லுங்க. நல்லா சொல்லுங்க.
அண்டை வீட்டில் பசியோடு இருக்கிறார்கள் என்பதை அறிந்த பின்னரும் நீங்கள் பசியார முழு வயிறு உணவு உண்டீர்கள் என்றால் நீங்கள் யார்? அமைதியாக இஸ்லாமியர்களே இல்லை, நீங்கள் இஸ்லாமியர்களே இல்லை. எவ்வளவு பெரிய மனித நேயம்! மனிதர் வாழ மனிதர் பார்க்கும் அவலமினி உண்டோ என்று பாரதி சொன்னார் அல்லவா? ஏழைக்கு இறங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான். அந்த கடனை அவர் பன்மடங்காக திருப்பி கொடுப்பார். மீண்டும் சொல்கிறேன், ஏழைக்கு இறங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான். அந்த கடனை பன்மடங்காக தன் தலைமுறைகளுக்கு இறைவன் திருப்பி கொடுப்பான். ஆக இரக்கம் என்பதையும் மனிதநேயம் என்பதையும் நபிகள் நாயகம் இப்படி எத்தனையோ சொல்லிட்டே போலாம். மதீனாவை அவர் கைப்பற்றினார். அந்த காலத்துல போரில் வென்றால் என்ன செய்வாங்க? கைப்பற்றப்பட்டவர்களை அழிப்பார்கள். நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? என்ன செய்கிறார்கள்? பொது மன்னிப்பு வழங்குகிறார். பொது மன்னிப்பு வழங்குகிறார். வாழ்முறையில் மதமாற்றம் எல்லாம் செய்யவில்லை, பொது மன்னிப்பு. அதை விட ஒரு படி மேல போறார். உங்களுக்கு தெரியும், அவர் மெக்கால இருக்கிறப்போ தொடக்கத்தில் இஸ்லாத்துக்கு நிறைய பேர் வரல. ஒரு வயசான அம்மாவுக்கு இவர் பிடிக்காது. அதான் இவர் அந்த வீதியில வரும்போதெல்லாம் வீட்டுல இருக்கிற குப்பையை அள்ளி இவர் மேல வீசுவாங்க. இந்த கதையை கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு நாள் அந்த பாட்டி, அந்த வயசான அம்மா குப்பை வரல, குப்பை வரலைங்கிறப்போ ஐயோ உங்களுக்கு என்ன ஒரு நாள் குப்பை வீச நேரம் எவ்வளவு வலி இருக்கும் உங்களுக்கு. ஆனா நபிகள் நாயகம் நினைச்சு பாருங்க, அப்படி காட்சிப்படுத்தி பாருங்க. இதுல வந்து நீங்க ஒரு சினிமா ஸ்கிரீன் மாதிரி ஒவ்வொரு நாளும் போறாங்க, ஏதோ ஆளுங்களை முட்டையை வீசுறாங்க, அசிங்கத்தை வீசுறாங்கன்னா நம்ம கோபம் வருமா வராதா? வருமா வராதா? உங்களுக்கு வரும்ல? வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, சொல்லிட்டாரு, வரக்கூடாது. அதான் வலிமை, வரக்கூடாது. பழி வாங்குறதுக்கு வலிமை வேணுமா, மன்னிக்கிறதுக்கு வலிமை வேணுமா சொல்லுங்க? பழி வாங்குறது ஈஸி, ரொம்ப ஈஸி. மன்னிப்பதற்கு தான் வலிமை வேணும். பழிவாங்குவதை கற்றுத் தந்திருந்தால் இன்று உலகம் முழுவதும் எத்தனை எத்தனை கோடி மக்கள் அவருக்கு அவர் பின்பற்றுபவர்களாக இருக்க மாட்டாங்க. மன்னிப்ப சொல்லி கொடுத்தாரு. ஒரு நாள் இந்த அம்மா வந்து குப்பையை வீசலைங்கிறப்போ தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றாரு, இந்த பாட்டி ஏதோ உடம்பு சரியில்லை போல இருக்கு, இன்னைக்கு குப்பை வரல, என்று போய் பாருங்க. எவ்வளவு பெரிய மனிதனே, தன் மீது குப்பை வீசி அன்றாட குப்பை வீசி கொண்டிருக்கிற ஒரு பெண் ஒரு நாள் குப்பை வரவில்லை என்கிற போது போய் உடம்பு சரியில்லையா இருக்கும், போய் பாருங்க, பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அந்த அனுபவம் அவர்களை மாற்றி விடுகிறது. அவர் இஸ்லாத்தை தழுவுகிறார், இஸ்லாத்தினுடைய வலுவான ஒரு பின்பற்றுகின்றவராக மாறுகிறார். இப்படித்தான் மனிதர்களை நாம் வென்றெடுக்க வேண்டும். இப்படி எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். என் வாழ்வில் நான் சந்தித்த, நேற்று கூட நான் நேற்று முன்தினம் கன்னியாகுமரியில் இருந்தேன். மீரான் கான் சலீம் என்று ஒரு நண்பர், அவர் தங்க வியாபாரம் செய்யக்கூடிய வைர மனதுக்காரர் சொன்னார். தங்க வியாபாரம் செய்கிற வைர மனதுக்காரர் என்னிடம் பேசிக் கொண்டிருந்த அரை மணி நேரத்தில் ரோட்டரி கவர்னராக இருந்தவர். கடந்த ஆண்டு மட்டும் 15 கோடி திரட்டி பல ஹாஸ்பிட்டல் டயாலிசிஸ் மிஷின் வச்சிருக்கிறார். நேற்று முன்தினம் கூட 2 பேருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அவருடைய சொந்த பணத்தில் ஒருத்தருக்கு 3 லட்சம், ஒருத்தருக்கு 2 லட்சம். நான் கண்ணால பார்த்தேன். மீரான் கான் சலீம் அல்லாஹ்வுடைய பிள்ளை, தனக்கு வருகின்ற வருமானத்தில் ஏழை எளியோருக்கு உதவ வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு முஹம்மது நபி அவர்கள் மனிதநேயத்துடன் நடந்து கொண்டார் என்று கற்பிப்பதும் நாம் உரக்கச் சொல்வதும் அல்ல வேதம். அது வேதத்தினுடைய ஒரு அங்கம். நாமும் அவரை போல மாறுகின்ற பொழுதுதான் அவருக்கு சாட்சிகளாகும். நீங்கள் போதகர்களாக இருக்க விரும்புகிறீர்களா, சாட்சிகளாக மாற விரும்புகிறீர்களா? சத்தமா சொல்லுங்க, என்ன சத்தமா சொல்லுங்க? சாட்சிகளாக மாறுவது, அவருக்கு சான்றாக மாறுகின்ற பொழுதுதான் நாம் உண்மையானவர்கள். அல்லது உலமாக்கல் சபையினுடைய தலைமையிலே இன்றைக்கு ஒரு செய்தி தற்செயலாக படித்தேன். நான் சரியென்றால் பிழை என்னை திருத்திக் கொள்ளவும். முதுமையான உலமாக்களுக்கு ஒரு பாராட்டும் உதவியும் செய்கிற ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்வதாக நான் கேள்விப்பட்டேன். இஸ்லாமிய சமூக மகிழ்ச்சி அடைகிறது. காரணம், கண்டுகொள்ளப்படாமல் இருக்கின்ற ஒரு சமூகம் உலமாக்கல் சமூகம். இப்பதான் கொஞ்சம் கண்டுக்கிறாங்களே தவிர அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவர்களுக்கு ஒழுங்கான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குதா, அவங்க பிள்ளைகளுக்கான வாழ்க்கை வழிகள் இருக்கிறதா என்று இந்த சமூகம் இப்பதான் கொஞ்சம் கவலைப்படுவதை தவிர, மன்னிக்கணும் நான் சொல்றதுக்காக, ஆனால் பெரிதாக கவலைப்படல. அவர்கள் தான் சமூகத்திற்கு அருகில் இருக்கிறார். எங்க மாதிரி ஃபாதருக்காக இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்குது. ஆனால் சமூகத்துக்கு அருகிலே இருந்து கொண்டு அந்த சமூகத்தை கட்டியெழுக்கிற எழுப்புகிற உலமாக்களுக்கு உதவ வேண்டும், அவர்கள் முதுமையில் அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறது பெரிய மனிதாபிமானம். இதை இன்னும் நீங்கள் ஆழமாக வளர்க்க வேண்டும். நல்ல குடும்பத்திலிருந்தும் பிள்ளைகள் வர வேண்டும், உலமாக்களாக மாறுவது. இன்னும் ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். எப்படி இந்த இஸ்லாமிய சமூகம், நான் பல மேடைகளில் சொன்னதால் சென்னை வெள்ளத்தை பற்றியோ கொரோனாவை பற்றியோ சொன்னது சொல்லிக் கொண்டே இருப்பது அது நன்றாக இருக்காது. ஆனால் இதெல்லாம் இஸ்லாமிய சமூகம் செய்கிறது. அவர்கள் குடிபோதையில் விழுந்து கிடப்பது இல்லை, அவர்கள் பெண்களை கற்பழிக்கும் குற்றங்களில் ஈடுபடுவது இல்லை, பெரும் கொள்ளைகளில் எல்லாம் ஈடுபடுவது இல்லை. இதெல்லாம் இந்த சமூகத்தினுடைய பண்புகள் என்று ஆய்வுபூர்வமாக நீங்கள் சொல்ல வேண்டும். அதைவிட முக்கியமாக தனி மனிதர்களாக எவ்வளவு உயர்ந்த மானுட சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் சொல்லி, அப்படி செய்து சமகால சாட்சியமாக வாழுகிற பொழுதுதான் நாம் உண்மையான இஸ்லாமியர்கள். நாம் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி மனிதநேயத்துடன் இருந்தார் என்று பிரசங்கம் வைத்தால் அது நல்ல பிரசங்கம், நல்ல போதனை. நல்ல போதனையை விட நல்ல சாட்சியம் தான் பெரிது. அப்போ தஞ்சாவூர்காரர் நம்ம மார்கழிக்காரர் தான் முகமது ஈயான்னு பேர். எங்க ரைஸ் அமைப்பு, நாங்க ரைஸ் ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அதாவது உலக தமிழ் தொழில் முனைவோருக்கான ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு. தொழில் செய்யறவங்க எல்லாம் நீங்க சேர்த்து விடலாம், பெரிய வளர்ச்சி அதுல நடக்குது. அவர்தான் ஈயா பாய் அவர்கள் தான் உலகத்திலேயே பூச்சந்தை 14% கண்ட்ரோல் பண்றார். பெரிய ஆளுமை, 14% அப்படின்னா சாதாரண ஆளுமை கிடையாது தஞ்சாவூர். இப்போ ஜனவரி 9ஆம் தேதி, இந்த 3 நிமிஷத்துல முடிச்சிடும். ஜூன் 9ஆம் தேதி கென்யால ஒரு பெரிய விபத்து நடக்குது. ஒரு காட்டு பகுதியில் 5 பேர் அந்த இடத்துல செத்து போறாங்க. அதான் இந்தியாக்காரங்க டூர் போறாங்க. கத்தார் நாட்டுல இருக்கக்கூடிய இந்தியாக்காரங்க டூர் போறாங்க. பெரிய விபத்து, 5 பேர் ஸ்பாட்லேயே செத்து போறாங்க. இன்னும் ஒரு 25 பேர் படுகாயம். அன்பார்ந்த உறவுகளே, இதுதான் சாட்சியம் என்று சொல்வது. இந்திய தூதரகம் அந்த இடத்திற்கு சென்று சேர்வதற்கு 28 மணி நேரங்கள் எடுத்துக் கொள்கிறது. தாமதமாக போகலாம், அவ்வளவு ஆகும். காட்டு மலை வழிப்பாதை சென்று எனவே அரசை குற்றம் சொல்வது அல்ல, அவ்வளவு நேரம் ஆகும். ஆனால் நமது ஈயாபாய் அவர்களுக்கு விபத்து நடந்த இடத்திலிருந்து ஒரு 2 மணி நேரத்திலேயே 25,000 ஏக்கர் ஒரு பூந்தோட்டம் வச்சிருக்கிறார் அவர். எங்களுக்கு இந்த ரைஸ் அமைப்புக்கு 384 வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. 384 வாட்ஸ்அப் குரூப். நான் ஒரு 2 வரி 4 வரி செய்தியை அதுல போடுறேன். இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கு, 5 பேர் உயிரிழந்து விட்டார்கள், யாரேனும் உதவிக்கு செல்ல முடியும் என்றால் தயவு செய்து தயவு கூர்ந்து செல்லுங்கள் அப்படின்னு ஒரு செய்தியை மட்டும்தான் போடுறேங்க. 2 மணி நேரத்துல தன்னுடைய ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் அந்த இடத்திற்கு அனுப்பி அத்தனை பேரையும் உயிரோடு இருந்த படுகாயத்தோடு இருந்த அத்தனை பேரையும் மருத்துவமனைக்கு சேர்த்து சொந்த செலவிலேயே மருத்துவம் பார்த்து 5 பேர் தான் உயிரிழந்தார்கள், 25 பேர் இன்னும் இறந்திருக்க வேண்டும் என்பதை தடுத்து அத்தனை பேரையும் காப்பாற்றி அவரவர் ஊர்களுக்கு விமானம் ஏற்றி வைக்கின்ற வரை அந்த இடத்திலிருந்து அகலாது நின்றவர் முகமது ஈகியா என்கின்ற தஞ்சாவூர் தமிழர் இஸ்லாமியர். அவர்தான் வாழும் சான்று இஸ்லாத்தில்.
இது போல பல கதைகள் இருக்கும். இந்த கதைகளை நீங்கள் சமகால கதைகளை உரக்க சொல்ல வேண்டும். மனித நேயத்திற்காக இஸ்லாமிய சமூகம் எப்படி பாடுபடுகிறது என்பதை உரக்க சொல்ல வேண்டும். வசதி படைத்த இஸ்லாமியர்கள் எப்படி உங்களுக்கு இரண்டு ஒரு கொடை வழங்கும் கட்டளை இருக்கிறதோ அந்த கட்டளையை அவர்கள் செயலாற்றினாலே அவங்க வக்ஃபு தடை கொண்டு வரட்டும், என்ன தடை கொண்டு வரட்டும், இஸ்லாமிய சமூகத்தை 21ஆம் நூற்றாண்டுல பெரிய அளவுக்கு கொண்டு போயிருக்கும். வசதி படைத்த இஸ்லாமியர்கள் ஒரு வழியில் வந்து இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏனையவர்களுக்கும் மனிதநேய பணிகளை செய்ய வேண்டும் என்று தங்கள் மதக்கடமையை செய்தார்கள் என்றாலே பெரிய உயரங்கள் வரும். என்னால் அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருங்க, மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருங்க. உங்கள் நபி அவர்கள் மட்டுமல்ல, உங்கள் வழிநெடுக அப்படி மீண்டும் சொல்கிறேன், உங்கள் கதைகளை உலகிற்கு சொல்லுங்கள், நன்றாக சொல்லுங்கள். நாங்கள் குடித்து மூழ்கிவிட்டு வீதியில் விழுந்து கிடக்கிறவர்கள் அல்ல, நாங்கள் கற்பழிப்பு கொலை குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள் அல்ல, நாங்கள் பெரும் கொள்ளை செயல்களில் எல்லாம் ஈடுபடுகிறவர்கள் அல்ல. எங்களில் நல்லது செய்கிறவர்கள் ஆயிரம் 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 பேர் ஸல்லல்லாஹு நபி அவர்களுடைய சாட்சிகளாக இருக்கிறார்கள், இருக்கிறார்கள் என்பதை உரக்கச் சொல்லுங்கள். ஒரு நாள் இஸ்லாம் இந்த உலகத்திற்கு பெரும் விடியல் என்று நம்மை வெறுக்கிறவர்கள் கூட சொல்லுகின்ற காலம் வரும். இந்த மழை நாளின் மாலை பொழுதிற்கு அளவிலா மகிழ்ச்சி. எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி, வணக்கம். 8:30 மணிக்கு நான் மதுரையில் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் அவசரமா புறப்பட வேண்டியிருந்தது. எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். சரிங்களா தம்பிங்களா? நல்லா படிங்க.